என்ன பாக்குறீங்க?
இல்ல என்ன பேசிட்டு வந்திருக்கிறேன்னு.
ஏன் நான் என்ன செஞ்சேன்?
ஏய், எல்லா நாளும் மீனாதான் செய்யணுமா? மத்த ரெண்டு நீதான் அவன் மேல பாசமா அக்கறை இல்லாம இருக்க. ஆனா எதுக்கு மஞ்ச கயிறை கட்டிட்டு இருக்கிற? உன் மாமியார் வாங்கி வச்சுட்டாங்களான்னு கேக்குறா. மத்தவங்களை கேவலமா பேசுறவ இல்ல, குடும்பத்தை விட்டு கொடுக்குற பொண்ணும் இல்ல.
கட்டுற மாதிரி வார்த்தையை கோர்த்து சொல்லுவா. கோயில்ல தினமும் நின்னு ஒரே இடத்துல பூ கட்டுறவ கை பூ நீங்க வர்றத பாத்து வச்சுக்கிட்டு உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி
மீனா பாவம், வெளியாளுகள்லாம் அவ ஏன் மஞ்ச கயிறு கட்ட?
நான் அவகிட்ட இருந்து வழிப்பறி பண்ணி நகையெல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்ட மாதிரிலாம் சொல்றீங்களே நான் வாங்கி வச்சுக்கிட்டேன்னு.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
உண்மையதாங்க சொல்றேன். இவங்கள மாதிரி வெறுப்பேத்துறாங்களா? சிலதுங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இருக்கோ இல்லையோ.
எனக்கு யாரோட நகையும் வேண்டாம். என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுப்பாரு. அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. நாங்க பூ கட்டுறவங்க தான். அத்தை பா அது யாருக்கு இருக்கணும் இருக்க கூடாதுன்னு அடுத்தவங்க சொல்லக்கூடாது.
தாலி செயினாவது வாங்கி போட்டுக்குமா?
வேண்டாம் மாமா.
அள்ளி 4 டசன் கொண்டு வந்து கொடுத்துட போறான். இவனே வேற
சத்தம் தானா நின்றும்.
அவன் கார் ஓட்டி பணத்தை சேர்த்து இவளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்குள்ள 60 வயசு ஆயிடும். இவங்க
பிறந்ததுல இருந்தே பார்த்துட்டு தானே இருக்கிறேன். என்ன என்னைக்கு பெருமையா பேசியிருக்காங்க?
அதுவே பெரிய பெருமை தான்.
இத பாரு,
அவர் நினைச்சா முடியாதது எதுவுமே கிடையாது.
வச்சிருக்கா முத்து செய்வான்.
பண்ணிடலாம்பா, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
மாதிரிதான்.
ஏங்க நீங்க வந்து உட்காருங்க. இடியாப்பம், குருமா, சட்னி, தேங்காய் பால்.
அவ கடமை அவ கரெக்டா தான் பண்றா. பசிக்குதுன்னு சொன்ன போய் ஏதாவது செஞ்சு வச்சிருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஏதாவது குறை சொல்.
கனவு காண வேணான்னு சொல்லுங்க, அது கஷ்டம்தான். வாங்க வாங்க சாப்பிடலாம்.
என்னப்பா அதிசயமா இருக்கு, எப்பவும் கேட்க மாட்டேன் இப்ப கேக்குற?
செலவு
ஓவரா பேசுவான், காரை வேற தூக்கிடுவேன்னு மிரட்டுவான்.
அது தெரிஞ்ச கதை தானே, அதனால.
என் புருஷன் நினைச்சா எனக்கு இன்னைக்கே கூட செயின் வாங்கி கொடுப்பாரு.
சரி நீயே எடுத்துக்க.
இல்லடா வேணும்னு கேட்கல.
நீ ஏன் இப்ப வந்து கேக்குற? அதுவும் யாராவது எடுத்துக்கங்கன்னு சொல்லல.
மஞ்சக்கிழங்கோட இருக்கிறா, அதான் தங்கத்துல தாலியாச்சும் வாங்கி
அப்புறம் கட்டிக்கிறேன், நீயே எடுத்துக்க. அண்ணே இந்த தடவை என்னடா பெருசா thanks எல்லாம் சொல்லிட்டு முதல்ல சிஸ்டருக்கு நகையை வாங்கி கொடு. அவங்க ரொம்ப உங்க அம்மாக்கு தான் தெரிஞ்ச கதை தானடா, ஒன்னையே திட்டாம இருக்க மாட்டாங்க. இப்ப சொல்ல வேணும், உனக்கு தேவைங்கிறதுனால நாங்க கேட்கல, அதனால தானே முழுசா 40,000 கைக்கு வந்திருக்கு.
வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலை தேடிட்டு இருக்கியா?
அட நீ வேற, இதுல நல்லா வேலை செஞ்சா ப்ரொமோஷன் கிடைச்சிரும். என்னாலலாம் கடைசி வரைக்கும் இங்க
என்ன படிச்சு என்ன பண்றது? ரெண்டு பேரும் ஒரே வேலை தானே பார்க்குறோம்.
ஒரே டென்ஷனா இருக்கு, அதை எப்படியாவது சால்வ் என்னப்பா சாப்பிட என்ன இருக்கு?
சொல்லுங்க சார், என்ன வேணும்? சார்.
அப்ப அதே ரெண்டு கொண்டு வாப்பா.
ஆ சரி சார். அண்ணே, அப்ப அவங்க கிட்ட நீயே போய் சொல்லிடுனே.
இதுக்கு மட்டும் என்ன அனுப்பு, அதான் கிடைக்கும்.
இல்லன்னா எதுக்கு அவன் இருக்குன்னு சொன்னா? நான் என்ன பைத்தியக்காரனா?
இருக்குன்னு நினைச்சேன், ஆனா
அது எப்படியா நீ ஏன் நினைப்ப? இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சுக்க மாட்டியா?
சார் வெயிட்டர்
எல்லாம் ஒண்ணுதான்டா. உன்னால இதையே உருப்படியா செய்ய முடியல.
மனோஜ் நீ போ. சார், நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக
இருக்கேன்.
நான் சும்மா தான் பண்ணேன். காலையிலே நீ சாப்பிடாம வேற போயிட்டியா? நீ போய் முதல்ல சாப்பிடு.
நான் சாப்பிடுறேன்.
நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வேலையை பாரு. பாய்.
நான் ஒரு முக்கியமான விஷயமா வேமா வந்தேன்.
என்ன விஷயம்?
அதை எல்லாரும் முன்னாடி வச்சு சொன்னதான் பண்ண.
ஏன் வந்ததும் ஆரம்பிச்சிட்டானா?
ஐயோ இல்ல இல்ல, இனிமேதான் ஆரம்பிக்க.
திட்டுறாரா?
பண்ணியா? பண்ணிலாம் சொல்ல, மன்னி.
பார்லர் அம்மாங்கிற அவ உன் அண்ணி தானே? இப்படி
நான் பெருமையா தான்ப்பா சொன்னேன். இப்ப பார்லர் அம்மா மாதிரி எல்லாராலையும் மத்த மாதிரி வெளில வந்தா. இந்த பொண்ணு பண்ணுது இல்ல பா. அன்னைக்கு மீனா இங்க எல்லாரும் முன்னாடி வச்சு என் புருஷன்
சவாலை வாபஸ் வாங்குறதுக்கு தான் இப்ப எல்லாரையும் கூப்பிட்டியா?
ஆக்ஷன் தான். இங்க பாருப்பா.
ஏண்டா நகை பாக்ஸ்
இல்ல, என் பொண்டாட்டிக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்ப்பா.
ஏன்னா நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு மஞ்சளை கயித்துல கட்டி கழுத்துல போட்டிருக்கிறார்.
என்ன மீனா நீ அங்க நிக்கிற? வா வா. மீனா.